இன்னைக்கு எக்ஸ்எம்எல்ஏ டி நகரோட எக்ஸ்எம்எல்ஏ திரு சத்யா அவர்கள் ஒரு கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்காரு. அவருடைய தொகுதியில 13,000 ஏடிஎம்கே ஓட்டுகள் நீக்கப்பட்டது அப்படின்னு. இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லுது?
ம்
உங்க ஆட்சியில தானே 2024 எலெக்ஷன் நடந்தது.
ம்
அங்க பல தொகுதிகள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தப்போ நீங்க வாயை மூடிட்டு அமைதியா தானே இருந்தீங்க.
ம்
இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை கேள்வி கேட்கிற நீங்க ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், இல்ல மாவட்ட அதிகாரிகள் யாரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் தானே பண்ண போறாங்க. அப்போ உங்களுடைய அதிகாரிகள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ம் ம். அதாவது இந்த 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 எஸ்ஐஆர் செய்ய போறது வந்து மாநில அரசினுடைய அதிகாரிகள் தான் செய்ய போறாங்க.
எதுக்கு இந்த பதற்றம்? அதிகாரிகள் தான் பண்ண போறாங்க. அப்ப உங்களுடைய அதிகாரிகள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ம் ம்.
எதுக்கு இப்போ அனௌன்ஸ் பண்ண உடனே எதுக்கு இந்த பதற்றம்?
பர்டிகுலரா இஸ்லாமியர்களை வந்து குறி வச்சு வந்து இவங்களை வந்து நீக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்கன்னு சொல்றாரு.
இஸ்லாமியர்களை யாரு கூறி ஏதாவது இந்த 11 ஆண்டு காலத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிரா இந்த அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிருக்காங்களா?
என்ன பண்ணல?
இன்ஃபேக்ட் சவுதியில இருங்க இருங்க,
வரேன், அடுத்த சுற்றுல பேசுறேன்.
என்ன பண்ணல?
ஒரு நிமிஷம் அவர் முடிக்கட்டும்.
இன்ஃபேக்ட் சவுதி அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஹஜ் பயணிகளை இன்க்ரீஸ் பண்ணணும், அதிகப்படுத்தணும்னு தான் பேசியிருக்காங்க.
ம் ம்
சோ எங்களுடைய பிரதமர் அவர்கள் இந்த மத்திய அரசாங்கம் எந்த ஒரு தரப்பு மக்களுக்கும் எதிரான ஆட்சியை இங்க பண்ணல, எல்லா மக்களுக்குமான ஆட்சியை தான் பண்றாங்க.
ம். சரி.
தேர்தல் நியாயமா நடக்கணும் அப்படின்ற இன்டென்ஷன் தான்.
இந்த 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 டைம் பீரியட் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த டைம் பீரியட் கம்மியா இருக்கு, மழை காலமா இருக்கு, அந்த கன்சிடரேஷன்லாம் வந்து இல்லாம இருக்கிறது வந்து எப்படி இருக்கு?
இல்ல டைம் பீரியட் கம்மியா இருக்கு அப்படின்னா உங்களோட அபிஷியல்ஸோட எஃபிஷியன்சியை நீங்க குறைச்சி மதிப்பிடுறீங்களா அப்படின்றது எங்களுடைய கேள்வி.
ம்.